ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏ பூவே
என்ன புல் புள்ளியும் பற்றி தெரில, நீ சாதாரணமாக நினைக்காத.
ஓர்ச ஓர்ச பூவே
மோளத்தை கீ பண்ணுங்க, தண்ணி மோளத்தை தான் இங்கே இப்போ வந்தானுங்க உன்னையே கீச்சிடுவாங்க.
போடுறா போதான்.
உட்காரு.
ஓர்ச
ஓ ம் கீது அவளுங்க இந்த மாதிரி மூத்திரம் மேஞ்சிக்கோ.
உதைக்கணும், குத்தணும். டேய், அவனை குத்தணும்.
அட பாவி.
எப்போ பாரு ஃபஸ்ட் நைட்டு ஃபஸ்ட் நைட்டுன்றாமா கல்யாணம் பண்ணதுலேருந்து.
ஆமா, இன்னும் யாராவது மூணுமே திருப்பதிக்கு வழி கேட்டுன்ற கதியா அவனுக்கு ஒன்றும் முடியல வந்து.
ஆ அதானே. ம்
டேய் ஏ
அம்மா எப்படி திருந யாருனா பார்த்தேன் எங்கப்பா கீழே இருந்து.
ஐயோ ஐயோ, வெளியே இருக்க வித்தியாசம். வீதியில் வேற வந்து பூந்துக்குச்சான். குடும்பத்திலமா குடும்பத்திலமா அம்மா அடிக்கிற ஆலோசனை வந்தோம் உங்களுக்கு.
தூக்கு கை தூக்கு. டேய், இந்த ஊர்ல என்ன இனிமே கேப்பாரும் கிடையாது.
என்ன இந்த ஊரில் போட்டுன்னு ஓ மொத்த சினிமாக்கே போகலாம் பழுகுது, சினிமாக்கே போகலாம். அம்மா ஒரு நாள் நீ ஜிம்முக்கு போய் டபிள்யூ டபிள்யூ போயிடுறியா?
ஆ யாருக்கா எந்த பிச்சோ வேணா கிச்சோ வேணா.
பிக்ஸாவுக்கு தம்பியா இருப்ப நீ, பிக்ஸோவுக்கு தம்பியா இருப்ப நீ.
டேய், இத மாதிரி ஹாப்பியா இருக்குதுடா எனக்கு.
அங்கே போனால் இந்த மாதிரி புடவெல்லாம் கட்டக்கூடாது.
வேற
ஆமாம், ஐயோ ஐயோ, அரைப்பாவோட தான் கட்டிக்கின்னு போகணும்.
டே டே ஆபாச பிறவி.
ஓ அம்மா போட்டு உடை போட்டு நந்த போனானா
டே டே ஐயோ ஐயோ, சூ
அம்மா ஃபர்ஸ்ட் பிரைஸ் நீ தாம்மா வாங்குவ.
சூப்பரா இருக்குடா டேய்.
ஆமாம், என்ன ஒன்று காலைலன்னா கறி போன டேங்க்ஸ் வர மாட்டேங்குது.
நீ கோர்சி மாதிரி என்ன சொல்றாங்களே யாரு? டேய் சை வேடா நாய் வேடா அப்படி.
என்ன என்ன
டேய், இப்போதானே எனக்கு ஆஃபியா இருக்குது, அதனால குட்டி எங்கன்னா போலாமா?
ஆ ஆ ஏ ஏரிக்கா போகலாமா? எங்கே சௌகரியமாக தான் போகலாம். ஆ எங்கன்னா வெளியே எங்கன்னா போகலான்னா ஏரிக்கா போகலாம், இதுக்கு போகலான்றா.
அறுபது அடகம நேட்டிய புத்தி தடா உனக்கு சரிப்பட்டு வர மாட்டே நீ நீ சரிப்பட மாட்டேடா.
அடமானம் போட்டேன் எல்லாத்தையும், போகியும் போட்டேன். யார் யா அவசியம் கிடையாது. சரி பல்லனோட பரவாயில்ல, தட்டி சாத்து.
மூடுறா வாய, தண்ணி அங்கே போகுது தொடப்ப கட்ட வாடா அப்படி.
நான் என்ன பண்ணுறது? நீ எங்கே பார்க்குற?
டேய், எங்காச்சும் போலன்னு ஏண்டா நல்ல ஒரு ஆலோசனை சொன்ன மாட்டியா?
தான்
எங்கடா போலாம்? திங்க் பண்ணு திங்க் பண்ணு திங்க் பண்ணு.
ஊட்டி கொடைக்கானல்
ஐயோ ஐயோ பூவே, டேய் இதுக்கு தாண்டா உன்னை வச்சு நிற்கிறேன் நான்.
டூரு. அடுத்தது என்ன வச்சுங்கிறியா? இப்போ எங்காச்சும் போனோன்னா ஆப்ரேட்டர் வச்சுக்கியா?
ஏண்டா இப்படி ஒரு அதை விட நான் செத்தே போடலாம்.
செத்து போகலாம்.
ஆமாண்டா டேய் டேய் போன உடனே ஆ ரூம்பா அதனால ஆ
ஏன் ரூம் போடணும். ஆ பின்ன எங்கே போய் படுப்பா? ஊரை விட்ட குளிர். ஓ போய் ரூம் போட்டு ஏசி போட்டு கம்முன்னு போட்டு வேண்டியதுதான்.
எங்க?
அங்கே ரூம் போடுறேன் ஊட்டியில்.
ஆ ஒரே ரூம்பா?
ஆ ஒரு ரூம் தான். நீ ஒன்று நீ கீ போடு, இல்லை நான் மேலே போடுறேன், இல்லை நான் மேலே போடுகிறேன், இல்லை நீ கீ போடு. என்னை அடிக்கிற உங்கள் அம்மா சிலுகு.
என்ன ஒரு ம என்ன ஒரு மகாராணி நீ நினைக்கலையா?
அம்மா இல்லைம்மா சொல்கிறேன் அம்மா.
டேய், அம்மாட்ட இல்லாத பணமாடா.
என்ன
இந்த ரெண்டு ரூம் புக் பண்ணு.
ஓ ஆல்ரெடி புக்கிங் இருக்குது.
புக்கே இருக்குதா?
ஆமாம், அது பாயந்து ரூம் அது.
இந்தாக்குதாடா அமுக்கலா.
ஆமாம்.
வரடா வரடா, அது வரடா. சரிடா டேய், குட்டி போலாமாடா?
என்ன ஆ போகலாமா?
போலாமா?
ஓ போடி ஏ போடி ஏ போடி போடி.
வாடா.
ஏய் தொப்பி அடி போட்டு போறா.
ஆயிரம் கைகள் அணைத்து நின்றாலும் ஆதவள் மறைவதில்லை.
மறைவதில்லை.
ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை. பாடிவா பாடிவா பாடிவா,
ஆடிவா ஆடிவா ஆடிவா
பாட பிறந்தவளே பாடிவா, புகழ் தேட பிறந்தவளே தேடிவா.
ஆடிவா ஆடிவா ஆடிவா.
பல நாளும் இயல் இசை தமிழ் பாடிவா, பதத்தோடு கவி பாடி நீ ஓடிவா.
பல நாளும் எல் இசை தமிழ் பாடிவா,
பல நாளும் இயல் இசை தமிழ் பாடிவா, பதத்தோடு கவி பாடி நீ ஓடிவா. பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா,
பண்பான தமிழ் தாயின் புகழ் பாடவா.
பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா, படித்தேறி தமிழகத்தின் கலை சொல்லவா.
பாடிவா பாடிவா பாடிவா.
பாடிவா பாடிவா. தன்னால் தன்னலம் மருந்து தமிழுக்கு தலைவணங்கி தலைவனாய் குடிமன மக்களுக்கு மன்னனாகி குறை கூறாமன் குடிமகனை குறித்திருக்கே கொற்றவன் வந்தான் என்று. அதே போன்று இந்த விஜயபுர நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து விஜயன் என்ற பெயரோடு நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். நான் சென்று என் தாயை பார்க்க வேண்டுமே. அம்பேத்கர் என்று சொன்னால் சுகம் எல்லாமே கிடைத்துவிடும்.
தேடி வரும்
நீலக்கொடி ஏந்தி நடந்தால் கடல் அலையென கூட்டம் வரும், கடல் அலையென கூட்டம் வரும். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால்
சுகம் எல்லாமே தேடி வரும்.
நீலக்கொடி ஏந்தி நடந்தால் கடல் அலையென கூட்டம் வரும், கடல் அலையென கூட்டம் வரும்.
நடந்தாள்
டாக்டர் அம்பேத்கர் என்று
என்று சொன்னாள்.
சட்டமேதை மாநாட்டில் பல திட்டங்களை வகுத்தவரே.
சட்டமேதை மாநாட்டில் பல சட்டங்களை வகுத்தவரே,
பட்ட மேதை மாநாட்டில் பல திட்டங்களை வகுத்தவர். பல திட்டங்களை வகுத்து விட்டு அவர் இறைவனடி
இறைவனடி சேர்ந்து விட்டார்.
பல திட்டங்களை வகுத்து விட்டு இறைவனடி சேர்ந்து விட்டார். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார்.
சுகம் எல்லாமே தேடி வரும்.
நீலக்கொடி ஏந்தி நடந்தால் கடல் அலையென கூட்டம் வரும், கடல் அலையென கூட்டம் வரும்,
அம்பேத்கர் என்று சொன்னால் சுகம் எல்லாமே தேடி வரும். இலக்கொடி ஏந்தி நாம் நடந்தால் கடல் அலை என கூட்டம் வரும், கடல் கூட்டம் வரும்.
கடல் அலையென கூட்டம் வரும். என்ன இது? எனக்காக என் தாய் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. புறப்படுகிறேன், என் தாய் சந்திக்கிறேன். அம்மா
வாடா, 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 என் செல்வமே.
அமருங்கள் அம்மா. அடக்கம் கொண்டு வாழ்பவரே நல்லவன்,
வாழ்க
அறிவினிலும் ஆண்மையிலும் வல்லவன்.
அடக்க கொண்டு வாழ்பவனே நல்லவன், அவனே வல்லவன்.
வணக்கம்மா. அடக்கம் கொண்டு வாழ்பவரே நல்லவன், அவனே அறிவினிலும் ஆண்மையிலும் வல்லவன். அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அண்ணாவின் மொழி தன்னை மீறிடாதவன், சத்தியம் என்பதோடு வாழ்வோ.
விஜயா, வாழ்க மகனே, வாழ்க வாழ்க மகனே.
வணக்கம்மா. அம்மா
என் செல்வமே, படிப்பாத்தனை படித்து முடித்து விட்டாயாடா?
சிறப்பா முடித்து விட்டேன் தாயே, எந்த குறையுமே இல்லை அம்மா.
என் கவலை எல்லாம் தீர்ந்து விட்டதாடா?
அப்படியா?
ஆமாண்டா.
படித்தேன், பட்டங்களை பெற்றிருக்கிறேன்.
ம், அப்படியா?
பள்ளியிலே முதன்மான நான் தான் அம்மா.
டேய், நீ என் மகன் அல்லவா?
அதான ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் படிப்பு அதிகமா படிச்சிருக்க, வேலைதாம்மா கிடைக்கல.
ஆமாண்டா. அப்படியா மகனே? இத பாருடா, நீ பிறந்த நாள் முதலாக இந்த தாய் நான் உனக்கு ஏதாவது குறை வைத்திருக்கின்றேனா?
அம்மா சொல்ல முடியுமா என்ன?
என்னடா? அதானே,
எந்த குறையுமே இல்லையே எனக்கு.
அது போதும்டா எனக்கு.
இருந்தாலும் பெருத்த குறை ஒரே ஒரு குறை.
என்னடா மகனே?
உண்மைதாம்மா, என்னுடைய மனதிலேயே தோன்றிவிட்டது. இத்தனை காலமா கேட்டிருப்பேன், ஆனால் கேட்டால் உங்களுக்கு கோபம் வருமோ என்பதா கேட்கவே இல்லை.
என்னடா டே, என்னடா?
அது என்ன தெரியுமா?
என்னப்பா?
நான் பிறந்தேன், வளர்ந்தேன், படித்தேன், பட்டங்களை பெற்றிருக்கிறேன்.
ஆமா
இத்தனை காலமாக உங்களையே நான் பார்த்து வருகிறேன். எனக்கு அப்பா யாருமா?
மகனே, என் செல்வமே, என் கண்ணே,
அப்பா யார் என்று கேட்கிறாயே அம்மா.
தாயுடைய முகத்தை தான் நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய தந்தை யாரம்மா என்று கேட்கிறாயடா என் கண்ணு.
அம்மா,
உன்னுடைய தந்தை இறந்து விட்டாரடா, இறந்து விட்டாரா.
கடல் நடுவே ஓடம் விட்டேன் காற்றினிலே கவர்ந்ததம்மா.
கடல் நடுவே ஓடமிட்டு ஆற்றினிலே அது கவிர்ந்ததம்மா.
அப்பா அப்பா,
என் செல்வமே
கடல் நடுவே ஓடம் விட்டேன் காற்றினிலே கவர்ந்ததம்மா. எண்ணி எண்ணி ஏங்குது எந்த உள்ளம், எண்ணி எண்ணி ஏங்குது,
மகனே,
எந்த உள்ளம்
ஏமாற்றம் அடைந்தது எந்த நெஞ்சோ. ஏன் இந்த சோதனையோ இறைவா, என் வாழ்க்கையில் இது ஒரு பின் விளையாட்டா,
ஏன் இந்த சோதனை விளையாட்டாம்.
பின் விளையாட்டா.
கண்ணே,
அம்மா
மகனே, இத பாருடா.
அம்மா
நீ அழக்கூடாதடா, நீ அழக்கூடாது. நீ படிச்சிருக்கிறடா மகனே. என் செல்வமே, எனக்கோ மனதாகி விட்டதடா.
அம்மா
நீ ஏதாவது வேலைக்கு போன கை நிறைய சம்பாதிக்கிற இந்த தாயை நீ தாண்டா காப்பாத்தணும்.
அம்மா, இனிமேல் நீங்கள் அழவே கூடாது. என் தந்தையோ இறந்து விட்டார். இனிமேல் உன்னை காப்பாற்ற வேண்டிய கடமை என் கடமைதானே தாயே.
மகனே, இத பாருடா, நீ வேலைக்கு போறடா.
இவ்வளவுதானே?
ஆமாண்டா,
புறப்படுகிறேன், வேலை தேடி போகிறேன். கண்டிப்பா எனக்கு வேலை கிடைக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆகட்டும் மகனே,
புறப்படுகிறேன் அம்மா. நீங்க ஜாக்கிரதையா இருங்க, வீட்டுல வெளியில எங்க போவாதீங்க, ஜாக்கிரதையா இருமா.
போயிட்டு வாடா என் செல்வமே. நான் எங்கடா போறேன்? வாடா போவோம், பழம் இருக்குது, சாப்பிட்டு போடா வாடா.
வாமா.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொரு காதலன தேடி வந்தால் கண்ணில் வண்ண மையல் மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிழைதான். மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும்.
செம்பருத்தி செம்பருத்தி போல பெண் ஒருத்தி.